ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறோம். பிரியமானவர்களே, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? அந்த நாளிலே கூட கர்த்தர் நாம் சந்தித்துக் கொள்ளும்படியாக தேவன் கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். நீங்களும் நன்றி செலுத்துங்க. பிரியமானவர்களே, தேவனுடைய கோபத்துக்கு சில நேரங்களில் நாம் ஆளாக இருக்கலாம். தேவன் நம்மை கடிந்து கொண்டிருக்கலாம். தேவன் நம்மை சில நேரங்களில் சிட்சித்திருக்கலாம். பல விதத்தில் நம்மை விட்டு கொஞ்சம் தூரமாய் போ போயிருக்கலாம். ஆனாலும் கர்த்தர் சொல்கிறாரு. அல்லேலூயா. ஓசியாவின் புஸ்தகம் பதினோராவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம், என் உக்கிர கோபத்தின்படியே செய்ய மாட்டேன், எப்பிராயீமை அழிக்கும்படி திரும்பவும் மாட்டேன். ஏனென்றால் நான் மனுஷன் அல்ல, தேவனாய் இருக்கிறேன். நான் உன் நடுவில் உள்ள பரிசுத்தர். ஆகையால் பட்டணத்துக்கு விரோதமாக வரேன் என்று சொல்கிறார். பிரியமானவர்களே, நான் ஒரு நேரங்களிலே, ஒரு சில நேரங்களிலே, ஒரு காலங்களிலே உன்மேல் கோபமாக தான் இருந்தேன். ஆனால் இனி கோபப்பட மாட்டேன் என்று சொல்லுகிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆண்டவர் நம்மை மன்னித்து விட்டார். அப்ப ஆண்டவர் நம்மை மன்னித்து விட்டா ஆண்டவரிடத்துல நாம் போய் சேர்ந்து விட வேண்டும் அல்லவா? என் அன்பு தேவ பிள்ளையே, எப்பிராயீமே, நான் உன்னை எப்படி கைவிடுவேன் என்று சொல்லுகிறார். அப்படி நான் கைவிட்டுட்டா என்னுடைய இருதயம் என் எனக்குள்ள குழம்பும் அப்படி என்று சொல்லுகிறார். ம் உன்னை நான் எப்படி கைவிடுவேன்? கைவிட மாட்டேன், பயப்படாத, பயப்படாத, உன்னை நான் கைவிட மாட்டேன், நான் உன் கூட தான் இருக்கிறேன், என் கோபம் உன் மேல் வராது இனிமேல் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். நான் மனுஷனா நான் மனுஷனா உன் மேல கோபப்பட்டு எடுத்தேன் கவுத்தேன்னு சொல்லி செய்யறதுக்கு இல்லை. நான் தேவன், உன்னை உண்டாக்கின தேவன், நான் உன் தகப்பன், நான் உன் தகப்பன். உன் மேல எப்படி நான் கோபப்படுவேன்? என் கோபம் எப்படி நீடித்து இருக்கும்? இருக்காது, இருக்காதுன்னு சொல்றேன். ஆகையால் எப்பிராயீமே, பயப்படாதே, நான் உன்னை ஒன்றும் செய்ய மாட்டேன். நீ என்னுடைய மகன், நீ என்னுடைய மகள். என் அன்பு தேவப்பிள்ளை, எப்பேற்பட்ட ஒரு நல் வார்த்தை. அல்லேலூயா. இந்த வார்த்தை என் அன்பு தேவப்பிள்ளை நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு பெரிய உயிர் மீட்சை கொடுக்கிறது, சமாதானத்தை கொடுக்கிறது. சமாதானத்தின் தேவன் நம்ம கூட இருக்கிறார். ஆகையால் ஆண்டவர் என்னை மறந்தாரோ, ஆண்டவர் என்னை கைவிட்டு விட்டாரோ, ஆண்டவர் என் விண்ணப்பத்துக்கு பதில் கொடுக்கலையோ என்று சொல்லி நீ கவலைப்பட்டு கொண்டிருந்தா தேவனிடத்தில் வந்து சேர்ந்து விடு. அவர் ஒரு நாளும் உன்னை கைவிட மாட்டார். அல்லேலூயா. செபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்தவைகள் எல்லாம் ஆண்டவர் நன்றியோடு துதிக்கிற அந்த நாளிலும் கூட எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, நீ தெய்வம் என்பதை கர்த்தர் நிரூபித்துக் கொண்டிருக்கிறீர். ஒவ்வொரு நாளும் எங்களோடு கூட இருந்து வழிநடத்தி கொண்டிருக்கிறீர். இப்பொழுதும் ஆண்டவரை, உம்மை விட்டு தூரம் போன பிள்ளைகள், உம்மேல கசப்பா இருக்கிற பிள்ளைகள், உம்மேல வெறுப்பா இருக்கிற பிள்ளைகள், உம்மை ஆண்டவரே அப்பா கசந்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்காக நான் செபிக்கிறேன். அப்பா, நீ தெய்வம், நீ தெய்வம், நீ தெய்வம் ஆண்டவரே.
உம்மிடத்தில் வந்து கிட்டி சேரட்டும். அவருடைய பாவங்கள் எல்லாம் மன்னித்ததற்காக, மீறுதல்களெல்லாம் மன்னித்ததற்காக நன்றி செலுத்துகிறேன் ஆண்டவரே. மன்னிக்காமல் இருந்திருந்தா நீ கோபமாக இருப்பீர் ஆண்டவரே. ஆனால் நீங்கள் சொல்லி இருக்கிறீங்க, நான் உன் மேலே கோபப்பட மாட்டேன் என்று இருக்கிறீங்க அப்பா. ஆண்டவரே, ஒவ்வொருவரும் இடத்துல வந்து கிட்டி சேரட்டும், உம்முடைய நாமத்தினாலே ஆசீர்வதிக்கப்படட்டும், ஆசீர்வதியும் ஆண்டவரே. இந்த நாளிலும் பிறந்த நாள் திருநாளை கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்கு ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளை பிதா குமார் பரிசுத்தாவின் நாமத்தில் வாழ்த்தி ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம். உம்முடைய ஆசீர்வாதத்தின் கரம் கூட இருக்கட்டும் ஆண்டவரே. ஒவ்வொரு ஊழியர்களுக்கு ஜெபிக்கிறேன், சபை சபை மக்களுக்கு ஜெபிக்கிறேன். ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆண்டவரை கைவிடாதபடி பாதுகாத்து வழிநடத்துவீராக, ஆசீர்வதிப்பீராக ஆண்டவரே. ஊழியக்காரர் மேல இருக்கிற கோப சாபங்களை எடுத்து போடுவீராக ஆண்டவரே. ஜனங்கள் மேல இருக்கிற கோப சாபங்களை கர்த்தர் எடுத்து போட்டு அவர்களை மண்டையிலே சேர்த்து கர்த்தர் ஆசீர்வதித்து நடத்துவீராக. எங்களை அப்படி நடத்துவதற்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.